அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த விதுன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் கற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற இருப்பவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு என்னோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். விதுன் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் லேஸில் கோவம் வந்துடும் உங்களுக்கு. மூணாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, நல்ல பேச்சு திறமை உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, குடும்பத்தில் வந்து உங்கள் பேச்சு வந்து டாமினேட்டடாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து ஃபைனான்சியல் பிரச்சனை அல்லது ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, அம்மா மேலே வெறுப்புகள் இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, ஆடம்பர பிரியராக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவீங்க, ட்ரெஸ்ஸிங்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, பெண் குழந்தைங்க மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, குலதெய்வ சாபம் உங்கள் குடும்பத்தில் இருக்குங்க. குலதெய்வம் யாருன்னு தெரியாத நிலையோ அல்லது குலதெய்வ வழிபாட்டில் குழப்பங்களோ கண்டிப்பாக இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, எப்போதுமே பணத்து மேலேயும் குடும்பத்தின் மேலேயும் தான் உங்களுக்கு சிந்தனைகள் இருக்கும். பதினஞ்சாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. பதினேழாவது point, Aadhaar card, voter ID இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், எட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமல் பிரச்சனை உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், 25 வயசில் ஒரு கண்டத்தை தப்பிச்சிருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 21வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 22வது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 23வது பாயிண்ட்டு, கூட இருக்கிறவங்களால் ஏமாற்றப்பட்டு சம்பாதிச்ச பணங்கள்லாம் இழப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 24வது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில்சாலி அல்லது கொப்பளத்தாலேயே அவதிப்படுவீங்க. 25வது பாயிண்ட், டாய்லெட் போகக்கூடிய ஆசன வாயில சூடு இருக்கும். 26வது பாயிண்ட், படிப்புக்கேற்ற வேலை இருக்காது. 27வது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு திருமணம் லேட் ஆகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் லேட் ஆகும். 28வது பாயிண்ட், மனைவி வந்து ஒன்று பக்கத்தில் அமைவாங்க, இல்லைன்னா அதிகபட்சம் 40 கிலோமீட்டருக்குள்ள அமைவாங்க. 29வது பாயிண்ட், மனைவி வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களை நம்பவே மாட்டாங்க. 30வது பாயிண்ட், இடம் வீடு சொந்தமான ஒரு வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. 31வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 32வது பாயிண்ட், அப்பா எமோஷனல் டைப்பாக இருப்பார். 33வது பாயிண்ட், நீங்கள் யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 34வது பாயிண்ட், அப்பா வந்து எப்போதுமே உங்களை மட்டம் தட்டியே பேசுவார். 35வது பாயிண்ட், எப்போதுமே உங்களுக்கு வந்து மனைவி மேலே அதிகமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். 36வது பாயிண்ட், அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்தது, பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. அவசியம் இந்த பெண் சாபம் நிவர்த்தி தேவை. 37வது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, ENT problem உங்களுக்கு உண்டு. 38வது பாயிண்ட், அப்பா வழியில் விபத்து மூலமாக தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவங்களை நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. 39வது பாயிண்ட், கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாது. 40வது பாயிண்ட், மனைவி வந்து ஒன்றும் வசதி வாய்ப்பு இருக்கும் மனைவி குடும்பத்தில், அதில் செய்முறை அதிகமாக செஞ்சுருப்பாங்க. 41வது பாயிண்ட், உங்களுக்கு ஒன்றும் தாய்மாமன் இருக்க மாட்டார், அப்படியே இருந்தாலும் அவரால் பிரயோஜனம் இருக்காது. 42வது பாயிண்ட், வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு காதல் உங்களுக்கு உண்டுங்க. 43வது பாயிண்ட், மனைவி வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் பகைகள் ஏற்படும். 44வது பாயிண்ட், மனைவி வந்து எந்த ஒரு விஷயத்திலுமே கௌரவம் பார்ப்பாங்க. 45வது பாயிண்ட், மனைவிக்கு வந்து பணத்தாசை அதிகமாக இருக்கும் அல்லது ஆடம்பர வாழ்க்கை மேலே அதிகமான ஆசைகள் இருக்கும். 46வது பாயிண்ட், மனைவிக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 47வது பாயிண்ட், உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 48வது பாயிண்ட், வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் பகைகள் உங்களுக்கு உண்டு. 49வது பாயிண்ட், செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. உங்கள் பேரே சொல்லுது. இந்த செய்வன அப்படிங்கிறதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலை அடிபடுறது இருக்கும். நைட்டில் தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்குங்க, லேட்டாக தூங்குவீங்க. அதேமாதிரி எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளோ வருமானங்கள் இருந்தாலும் பணம் காசு தங்காதுங்க. கால் விரிப்பு, பாத எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குங்க. என்ன நிறைய சிம்டம்ஸ் சொல்லலாம். கட்டாயம் இந்த சேவனை நிவர்த்திக்கு தேவை. உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் இந்த சேவனைக்குண்டான நிவர்த்தியை நீங்கள் அனுபவ ரீதியாக உணரலாம். கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்போனா தாங்க உங்களால் முன்னேற முடியும். இல்லைன்னா திறமை இருந்து முன்னேற்றம் இருக்காது. 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா காளியம்மன் தாய் தாங்க. இத்துடன் விதுன் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு அந்த பலன் சொல்கிறேன் அப்படின்னா நாங்கள் ஜாதகத்தை சொன்னால் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.